33வது அத்தியாயம். இதோட மூன்றாவது ஸ்கந்தம் முடியறது. நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கபில உபதேசம், கபிலரோட ஜனனத்திலேருந்து எத்தனை அத்தியாயங்கள் வந்திருக்குன்னு, அவ்வளவும் பெருமை வாய்ந்த அத்தியாயம். நம்ம எல்லாரும் நித்தியம் நித்தியம் படிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் அதை வந்து மனனம், மனசுல அப்படியே தியானம் பண்றது ரொம்ப முக்கியம். அப்ப இதுல இவர் சொல்றார், மைத்ரேய வாச்ச, இப்படி எல்லாம் கபிலர் வந்து ஞானோபதேசம் தன்னுடைய பெற்ற தாயான தேவஹூதிக்கு சொல்லிட்டு இருக்கார். கர்தமர் தான் போயிட்டாரோ, நான் வானப்பிரஸ்தம் போயாச்சு, தேவஹூதிக்கு சொல்லிட்டு இருக்கார். அப்போ சா கர்தமஸ்ய தைத்தா கில தேவஹூதிக்கு விஸ்ரத்த மோக படலா தமைபி பிரணம்ய. அவளுக்கு அந்த மோக படலம் இருக்கே, அஞ்ஞானம்ங்கிற மோக படலம் இருக்கே, ஏன் புள்ளையும் என்னை விட்டுட்டு போயிட்டான்னா நான் தனியா இருப்பேனேன்னு அவ வருந்தினா. இப்போ அவளுடைய அந்த அஜ்ஞானம்லாம் நீங்கிறது, எனக்கு யாரும் வேண்டாம், நானே எனக்கு ஜாஸ்தி அப்படி சொல்லிட்டு இவ என்ன பண்றா, அந்த பிரகிருதி புருஷன் எல்லாம் பத்தியெல்லாம் தெரிஞ்சுனுட்டா உடனே ஸ்துதி பண்றாளாம். தன்னுடைய மகனான கபிலரை பார்த்து தேவஹூதி சொல்றா. என்ன சொல்றா? அதாப்யஜோ அந்த சலிலே சயானம் பூதேந்திரியாத்தாத்மயம் வபுஸ்தே. வபு என்ன வபு? இந்த பிரம்மதேவர் குணப்பிரவாகமா சதசேஷ பீஜமா இந்த அழகான இந்த யோக நித்திரை கொண்ட பகவானை அவர் மனதாலே மனதில் கண்டு கொண்டு தியானம் பண்ணாரே பிரம்மதேவன், அதை பத்தி சொல்றா. இப்படிலாம் தியானம் பண்ணாரே விராட் ரூபத்தை, பஞ்சபூதங்களை, இது எல்லாம் அவருக்கும் தெரியும். ஏன்னா அவர் படைக்கும் போது அவரை வைத்து கொண்டு தானே எல்லாம் படைச்சா, அவர் மனசால தானே இதெல்லாம் பார்த்தா. இது நீ வந்து நீ சொன்னியே, நீதான் ச ஏவ விஸ்வசிய பவான் விதத்தே குணப்பிரபாகேன விபக்த வீரிய, நீயே எல்லோருக்கும் தலைவனாக இருந்து கொண்டு வருகின்றார். தான் பெற்ற பிள்ளையே பரபிரம்மங்கிறத கண்டுனுட்டு இந்த போதனையை அடைந்து கொண்டு அவள் வந்து சுதி பண்றா. நீ தான் எல்லாம் தெரிஞ்சு போயிடுத்து எனக்கு, இதை நீதான் படைக்கின்றாய், நீதான் காத்து கொண்டிருக்கின்றாய், நீயே அழித்து கொண்டிருக்கின்றாய் அப்படிங்கிற. இப்போ இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் நீ இதை வந்து ஒரு வார்த்தை கேட்கிறா. அதாவது இதெல்லாம் சொல்லிட்டா, சொன்ன உடனே நம்ம பார்ப்போம், பிரளயாவசானி அழகான ஆலிலை மேல குஞ்சு கிருஷ்ணன் தன்னுடைய கால் கட்டவரல குட்டி வாயில கராரவிந்தேன பதாரவிந்தம் சொல்லுவோமே, அழகான ஸ்புட்டே சயானம் அழகா படுத்துட்டு இருக்க அந்த ரூபத்தை நினைத்து கொண்டு சொல்றா இவ, சத்வம் பிருதோமே ஜடரேன நாதா கதம் நு யஸ்யோதர ஏததாசீத் விஸ்வம் யுகாந்தே வடபத்ர ஏகஹ. ஆலிலை மேல ஏகனா அப்படியே நீ தானப்பா சயனித்து கொண்டிருந்தாய். அது அழகா சொல்ற. அப்படி நீ என்னுடைய வயிற்றில் எப்படி சயனித்திருந்தாயோ என் ஜடரத்துல இல்லையா, தன்னுடைய குழந்தை சொல்லிட்டு இவள் இன்னும் சொல்றா, நீ எப்படிப்பட்டவன், நீ வந்து துவம் தேகதந்திராக பிரசமாய பாப்மனாம் நிதேச பாஜாம் ச விபோ விபூத்தையே.
விபூதி, விபூதின்னா பெருமைகளை கொண்டவன், ஸ்ரேயஸ் எல்லாம் இருக்கு. 10 விஷயங்கள் இருக்குன்னா அது ஒரு விஷயம் மேலே எழும்பி நிற்கிறதுன்னா அதுதான் அதோட விபூதி. விபூதி யோகத்துல பகவத்கீதையில அதுதானே சொல்ற, பறவைகளில் நான் கருடனாக இருக்கின்றேன், பாம்புகளில் ஆதிசேஷனாக இருக்கின்றேன், மாதங்களில் மார்கழியா இருக்கின்றேன் சொல்வார் இல்லையா? இவர் சொல்றா, இந்த உலகத்துல நீ எல்லாம், நீ இத்தனை விபூதியை கொண்டவன், எப்பெல்லாம் அவசியம் இருக்கோ அப்போ ஒரு ஒரு அவதாரம் எடுத்து வந்திருக்கே அப்படிங்கிறத சொல்றா. அதுக்கப்புறம் உன்னுடைய நாமா இருக்கே, அதாவது இதெல்லாம் கேட்டுட்டு இப்போ வந்து கன்க்ளூஷன், தான் என்ன தெரிஞ்சுட்டோங்கிறத திருப்பி சொல்றா. இப்போ குழந்தை கிளாஸ்ல வந்து மிஸ்ஸு கிளாஸ் எடுத்துட்டு நான் இப்போ என்ன சொன்னேன்னு சொல்லி யாரான ஒருத்தர் எழுப்பி சொல்லுவாளோ, நான் அதை அப்படியே கிரகிச்சுட்டு அதுக்கு என்ன புரிஞ்சுதோ சொல்லுமே. அதை போல இவள் சொல்றா. என்ன சொல்றா? என் நாமதேய ஸ்ரவணானு கீர்த்தனாத்தே, உன்னுடைய நாமத்தை கேட்பதினாலோ, கீர்த்தனம் நாவினால் சொல்லுவதனாலோ, எத் பிரக்மநாத்து, அதை அறிஞ்சோ அறியாமையோ நான் வணங்கி கொண்டு மனசுனால, எத் ஸ்மரணதாபி குவச்சித்து, எப்பயாவது ஒரு தடவை ஸ்மரணம் பண்ணாலோ, ஸ்வாதோபி சத்திய சவனாய கல்பதே குதஹ புனஸ்தே பகவந்து தர்ஷனாத். இவனுக்கு என்ன, இவனுக்கு இந்த ஒரு வாட்டி கேட்டா கூட போறோம், அவன் எந்த பிறவி எந்த குலத்தில் தோன்றினாலும் சரி அந்த பிறந்தனுடைய பயனை அடைந்து விடுவான் அப்படிங்கிறது அந்த பாகவத சாரத்தை அவள் சொல்றா. தேவஹூதி சொல்றா ரொம்ப அழகா. அது மட்டும் இல்ல, அகோபத ஸ்வபசோ அதோ கரியான்னு யத் ஜிஹ்வாக்ரே, ஜிஹ்வானா நாக்கு, அக்ரம் நாக்கின் நுனியில் வர்த்ததே நாம துப்பியம், உன்னுடைய நாமம் எவனுடைய நாக்கின் நுனியில் இருக்கோ அவன் எந்த குலத்தில் பிறந்தவனாலும் சரி அவன்தான் உன்னதமானவன். எப்படி அப்படி அப்படி உடைச்சு இந்த இல்லையா, நம்ம வந்து என்னமோ நினைச்சுட்டு இருக்கோமே, நம்மளுடைய அஞ்ஞானத்தை அப்படியே உடைச்சு எறிகிற பாருங்க. அது சொல்றா, தேபுஸ் தபஸ்தே ஜுஹூ சஸ்னுராரியா பிரம்மானு சுர்நாம கிரணந்தி ஏத்த. அப்படிப்பட்டவர்கள் அதை மாதிரி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கோமோ, அதாவது அந்த அளவுக்கு புண்ணிய நதிகளில் நீராடிய புண்ணிய குலத்தில் பிறந்த அந்த புண்ணியத்தை எல்லாம் அடைவோம். ஜிஹ்வா அக்ரத்துல நாக்கின் நுனியில பகவானுடைய நாம இருந்தா போறோங்கிறான். அதுதான் அதனுடைய அழகு. தம் துவாமகம் பிரம்ம பரம் புமாம்சாம், நீதான் பரபிரம்மம், நீதான் புமாமம்சாம் புருஷோத்தமன். அதையெல்லாம் சொல்லிட்டு ஸ்வதேஜசா துவத்ஸ துவஸ்த குணப்பிரவாகம் வந்தே விஷ்ணும் கபிலம் வேத கர்ப்பம், வேத கர்ப்பனான கபிலனே உனக்கு நமஸ்காரம்னு சொல்லி அவள் முடிக்கிறா. அப்போ மைத்ரேய வாச்சா, மைத்ரே வந்து இவ்வளவு அழகா அம்மா சொல்லியிருக்கா. மாதரம் மாத்ரு வத்சலக, அம்மா சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுறான் கபிலருக்கு. அது நல்லா பரவாயில்ல, நான் சொல்லி கொடுக்கலாம் கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னு சாதாரண விஷயத்துக்கே அம்மா அப்பா எவ்வளோ சந்தோஷப்படுவா. இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு ஞானத்தினோட விளக்கு ஏற்றி வச்சிருக்கார். அப்போ கபில வச்ச கபில சொல்ற, மார்கேன நானே மாதஸ்தே மாத, இந்த மார்க்கத்தினால சுசேவிய நோதி தேனமே ஆஸ்திதே ந பராம் காஷ்டாம் அச்சிராத் வரோத்யசி. அச்சிராத், நீ இந்த மார்க்கத்தை, நான் சொல்லுகின்ற மார்க்கத்தை கடப்பெடுத்து விட்டால் மாதா சீக்கிரமாகவே, ரொம்ப காலம், அச்சிராத் சிரம்னா ரொம்ப காலம், அச்சிராத் சீக்கிரமாகவே முக்தியை பெறுவாய் அப்படின்னு சொல்றார். இந்த சாங்கிய யோகத்தை நினைத்து கொண்டு கடைபிடித்து கொண்டு இருந்தா பிறப்பிறப்பில்லாத என்னை நீ அடையலாம் இல்லையா? அதை அவர் சொல்றார். மைத்ரேய வாச்ச உடனே சொல்றார். கபில பகவான் இவ்வளவு அழகா சொன்னார். சொன்ன உடனே அவரும் கிளம்பி போயிட்டார். ஆத்ம தத்துவத்தை சொல்லி அவரும் கிளம்பி போயிட்டார். சரஸ்வதி நதி இந்த பிந்து சரஸ்ல தனது ஆசிரமத்துல இந்த தேவஹூதி பிந்து சரஸ் சொல்லிட்டோம், ரொம்ப அழகான ஆசிரமம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 10 இதுக்கு முன்னாடி பாருங்க, எவ்வளவு அழகான இடம் கர்தமருடைய ஆசிரமம் பிந்து சரஸ் இருக்கு. அந்த பிந்து சரஸ்ல அப்படி குளிச்சு எழுந்த உடனே எவ்வளவு அவர்கள் இளமையும் பொலிமையும் பெற்றார்கள்லாம் பார்த்தோம். அந்த இடத்துல நேரா போனா அழகான அந்த சரஸ்வதி நதி தீரத்துல உட்காந்துன்னுட்டு அவள் உட்காந்து அப்படியே அந்த யோக அபியாசம் செய்தாளாம். அஷ்டாங்க யோகம் சொன்னாரே பிள்ளை இல்லையா? யமா நியமா ஆசனா பிராணாயாமா பிரத்யாகாரா தாரணை தியானம் சமாதி. அப்படி இருந்து கொண்டு சமாதி நிலையில் இருந்தாள். அவ இருந்தது எப்படி இருக்குன்னா, அவள் அவ்வளவு அழகானவள், டெய்லி குளிச்சு குளிச்சு அப்படி அழகா இருப்பா. அப்படியே உட்கார்ந்ததுல சடையாகி போயிடுதான் அந்த முடியெல்லாம் அப்படியே அழுக்குற்று, அழுக்குன்னா என்ன, எழுந்து குளிச்சுக்காம இது பண்ணாம அப்படியே இருந்தாளாம். அது இந்த மாதிரி நிலையை தான் கர்தம பிரஜாபதிக்கு சொன்னான். அவர் எவ்வளவு அழகா இருந்தார், ஆனால் அந்த சுத்தப்படுத்தி செதுக்கப்படாத வைரத்தை போல இருந்தார்னா, ஏன்னா அந்த தபசுனால 1000 வருடங்கள் தபசுனால. அதே போல கர்தம பிரஜாதி மாதிரி ரொம்ப அழகாக தபஸ்வியா உட்கார்ந்துட்டு இருந்தா. அவளுடைய அந்த ஆசிரமத்துல எவ்வளவு நல்ல ஆசிரமம், அதெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு மனசு வருதா? அதுக்கு அவர் சொல்ற, பயக பேணி நிபாகா சையாதாந்தா ருக்ம பரிச்சதாக ஆசனானிச்ச ஹைமானி, தங்கத்தினாலான ரொம்ப அழகான தங்கத்தினாலான அழகான சைனானி கட்டில்கள் எல்லாம் இருக்கு. ரொம்ப அழகான வெளுத்த வஸ்திரங்களால திரைசீலைகள்லாம் போட்டு அவ்வளவு என்னெல்லாம் உன்னதமா இருக்குமோ அத்தனை விஷயங்களும் கொண்டிருந்த அந்த ஆசிரமத்தில் இருந்தாள். அவளுடைய அந்த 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 இதெல்லாம் விட்டுட்டு அவள் அந்த சமாதி நிலைக்கு சென்றாள் என்றால் அந்த அளவுக்கு அவளுக்கு விராக்கம் வந்துடுத்து, வைராக்கியம் வந்துடுத்து, ஒட்டுதல் தன்மை போயிடுத்து. அப்படியே இதையே நினைத்து கொண்டு ரொம்ப அழகா அந்த பிரகிருதி புருஷன் ஈஸ்வர தத்துவங்களை எல்லாம் மனதில் வைத்து கொண்டு ஒன்னொருத்துலேருந்தே தன் மனதை அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு வந்தா. நான் முதல்ல கபிலருக்கு தாய் இல்லை, நான் இதுக்கு இது உடமஸ்தன் இல்லைங்கிறது அந்த நிலைமை இருக்கே, இது என்னதே இல்லை, அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். தெஜ தெஜ தெஜன்னு தெஜிக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? வேண்டாம் வேண்டான்னு விட்டு தள்ளுறது. அப்படி அவள் ஒன்னொன்றா விட்டுட்டு வந்தா. இப்ப அவர் மைத்ரேய சொல்றார், தமேவ தியாயத்தி தேவமபத்தியம் கபிலம் ஹரிம் பபூகா சிரத்தோ வத்ச நிஸ்பிருஹா தாதுஷே.
இந்த நிஸ்பிருகையா இருக்கிறதுங்கிறது, ஒட்டுதல் இல்லாமல் இருக்கிறதுங்கிறது, ஆசைப்படாம இருக்கிறதுங்கிறது பெரிய வரம். அப்ப பகவானையே நினைத்து கொண்டு கபிலம் ஹரிம் அப்படியே தியானம் பண்ணி கொண்டு இடைவிடாமல் தியானம் பண்ணின்றதுனால எல்லாம் நீங்கி அந்த விரக்தி நிலையை அந்த அடைந்து விட்டாள். அவளுடைய அந்த அழகான அந்த கபிலருடைய தியானம் எப்படிலாம் சொல்ல பண்ணா இப்ப சொல்லியிருந்தாரோ அந்த மாதிரி தியானம் பண்ணா, அப்போ அந்த தியானத்தினால அழகான பக்தி அப்படி பெருக்கெடுத்து ஓடித்து பக்தி ஆர்திரம் அப்படியே உள்ள கங்கா பிரவாகமா ஆகும். அதுதான் பக்தியினுடைய நிலை. அதுதான் எந்த அளவுக்குன்னா இவன் வந்தா பக்தி பண்ணக்கூடாதுன்னு நம்மளோட இயல்பு நிலைக்கு வரமாட்டோம். கங்கையை போல பெருக்கெடுத்து ஓடுகின்ற அந்த பக்தியோடு அவள் அழகாக பகவானையே நினைத்து கொண்டிருந்த அந்த தியான யோகத்தினால அந்த மாயையிலிருந்து விடுபட்டு வந்து கொண்டிருந்தாள். ஸ்டேஜ் ஸ்டேஜா அப்படியே ரிஃபைன் ஆக சொல்றார் அவர். அப்போ அவளுடைய மனசு என்னாச்சுன்னா பிரம்மன்யவஸ்திதம், பிரம்மனிடத்தில் அப்படியே குடிகொண்டு அப்படியே நிலையாக இருந்தது. அதனால அந்த இந்த இப்போ நேரம் எடுத்து எழுந்து போகணும் சாப்பிடணும் அந்த மாதிரி வெளியில இருக்கிற அந்த இந்திரியங்களுடைய கவலையே இல்லை. அப்படியே பிரம்மாண்டத்திலே மூழ்கி கொண்டிருந்தாள். அந்த சமாதி யோகத்துல இருந்ததுனால அவளுடைய அதாவது அவளுடைய தாங்கிற அந்த நிலையம் மறந்துடுவான். அந்த சமாதின்னா அப்படித்தானே, இப்போ கூப்பிட்டா கூட தெரியக்கூடாது இல்லையா, அதுதான் சமாதி நிலை. அந்த மாதிரி அவ்வளவு அழகான பகவத் சிந்தனையில லயித்து இருந்தவள் அவ பகவானிடத்துல எப்படி ஒன்று சேர்ந்தாள்ங்கிறத தான் அடுத்து சொல்றார். அவள் அப்படி இருந்தாலும் முடிகள் எல்லாம் அவிழ்ந்து ஒன்றுமே அவளுடைய சித்தம் அதுல எல்லாம் லயிக்காமல் அவள் அப்படியே ஜடம் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காளாம் அந்த தேவகூதி. அப்படி அவள் இருந்து கொண்டு அந்த உபதேசம் பண்ணாமலேயே நித்தியமுக்தமான பகவான் இடத்தில் சென்றடைந்தாள். அதுக்கு அவர் சொல்றார், அந்த இடம்தான் சித்தபதம்னு அழகாக புண்ணிய கஷேத்திரமாக கொண்டாடப்படுகின்றது சித்தபதம் என்று. விதுரா அவள் அவ்வளவு அழகான யோக சாதனையெல்லாம் பண்ணிட்டா. அந்த சித்தர்களால அந்த இடத்தில் ஒரு நதி உருவாயிடுதான். அந்த நதி தான் அவ்வளவு அழகாக எல்லா சித்திகளையும் தரக்கூடிய நதியாக உருவானது. அப்ப கபிலர் வந்து தன்னுடைய தாய்கிட்ட வந்து நான் கிளம்புறேன்னு அவர் அப்படியே ஆல்ரெடி கிளம்பிட்டார். வடகிழக்கு பக்கமா அவர் பிராகுதீச்சாம் வடகிழக்கு பக்கமாக அவர் சென்று விட்டார். அப்போ எல்லோரும் பகவானை வந்து கபில பகவானை தொடர்ந்து சென்றார்கள். அவர் போற வழியெல்லாம் சென்றார்கள். அவர்களை உபசரித்தார். அதை சொல்லி சொல்லிட்டு இவர் சொல்றார், நீ இப்படி சொன்னியே கபிலரை பற்றி தேவகூதியை பற்றி என்னெல்லாம் நடந்ததுன்னு நீங்க கேட்டியே, நான் அதெல்லாம் சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு மைத்ரேயர் சொல்றார். ரொம்ப அழகாக இது என்ன இதுல விஷயம்னா, இவருடைய இதும ஸ்ருணோதி யோவிதத்தே கபில முனேர் மதமாத்ம யோக குஹ்யம், இது ரகசியமானது. திருப்பி இவர் பலப்பிராப்தி சொல்றார், மைத்ரேயர் பலப்பிராப்தி சொல்றார். இந்த ஆன்ம யோகம் இருக்கே குஹ்யம், ரொம்ப ரகசியமானது. இதை யாரெல்லாம் எப்பொழுதெல்லாம் மனதை அப்படியே பகவானில் நிறுத்தி இதம் அனுசுணோதி அதை கேட்டுக்கொண்டு இருப்பதினாலும் அதையே நினைத்து கொண்டு சிந்தனை பண்ணுவதனாலையும் பகவதி கிருததி சுபர்ணோ கேதோ உபலபதே பகவத் பதார விந்தம், பகவானுடைய பாதார விந்தத்தை அடைவார்கள்னு ரொம்ப அழகாக பலப்பிராப்தி சொல்லி முடிச்சார். ஸ்ரீஹரே நம, ஸ்ரீஹரே நம, ஸ்ரீஹரே நம.
हरिः ओम्। अथ तृतीयस्कन्धे त्रयत्रिंशोऽध्यायः। मैत्रेय उवाच। एवं निशम्य कपिलस्य वचो जनित्री सा कर्दमस्य दयिता किल देवहूतिः विस्रस्तमोहपटलाथमपि प्रणम्य तुष्टावतत्त्वविषयाङ्गितसिद्धिभूमिं। देवहूतिरुवाच। अदाप्यजोऽन्तः सलिलेशयानं भूतेन्द्रियार्थात्ममयं वपुस्ते गुणप्रवाहं सत् अशेषबीजं दत्यौ स्वयं यज्जठराब्च जातः। स एव विश्वस्य भवान् विधत्ते गुणप्रवाहेन विभक्तवीर्यः सर्गात्यनीहो अविददापि सन्ति आत्मेश्वरो अथर्ख्यसहस्रशक्तिः। सत्त्वं भृतो मे जठरेण नाथ गतं नु यस्योदरये ददासीत्। विश्वं युगान्ते वटपत्र एकः शेते स्वमाय शिशुरङ्घ्रिपानः। त्वं देहतन्धः प्रशमाय पाप्मना निदेशभाजां च विभो विभूतये यथावतारस्तव सुखरादयः तदायमभ्य आत्मपदोपलब्धये। यन्नामधेयश्रवणानुकीर्तनात् यत्प्रह्वनात् यत्स्मरणादभि क्वचित् स्वादोऽपि सद्यः सवनाय कल्पते कुतः पुनस्ते भगवन्ननुदर्शनात्। अहो बद स्वपचो अतो गरीयान् यज्जिह्वाग्रे वर्तते नाम तुभ्यं ते भुस्तपस्ते जुहुः सस्नुरार्य ब्रह्मानूचूर्नाम गृह्णन्ति एते। तं त्वामहं ब्रह्म परं पुमांसं प्रत्यक्स्रोदस्यात्मनि संविभाव्यं स्वतेजसा ध्वस्तगुणप्रवाहं वन्दे विष्णुं कपिलं वेदगर्भं। मैत्रेय उवाच। ईठितो भगवान् एवं कपिलाख्यः परपुमान् वाचा विक्लवयेत्याह मातरं मातृवत्सलः। कपिल उवाच। मार्गेणानेन मातस्ते सुसेव्येन उदितेन मे आसितेन परां काष्ठाम् अचिरातवरोत्स्यसि। श्रद्धस्त्वयि मह्यं जुष्टं यद्ब्रह्मवादिभिः येन माम भवं यायाः मृत्युं मृच्छन्ति अदत्वितः। मैत्रेय उवाच इति प्रदर्शय भगवान् सतीं तामात्मनो गतिं स्वमात्रा ब्रह्मवादिन्या कपिलो अनुमतो ययो। सा चापि तनयोक्तेन योगादेशेन योगयुक् तस्मिन् आश्रम आपीढे सरस्वत्याः समाहिता। अभीक्षणाबकाः कपिशान् जटिलान् कुटिलालकान् आत्मानं च उग्रतपसा बिप्रतीचीरिणं कृशं प्रजापतेः कर्दमस्य तपोयोगविजृम्भितं स्वगार्हस्थ्यम् अनुपम्यं प्रार्थ्यं वैमानिकैरपि। पयः पेन निबाः शय्याः धान्दा रुक्मपरिच्छदाः आसनानि च हैमानि सुस्पर्शास्तरणानि च स्वच्छस्फटिककुट्येषु महामारकतेषु च रत्नप्रदीपा आभान्ति ललनारत्नसंयुताः गृहोद्यानं कुसुमितैः रम्यं बह्वमरद्रुमैः कूजद्विहङ्गमिथुनं गायन्मत्तमधुव्रतं यत्र प्रविष्टमात्मानं विबुधानुचरा जगुः वाप्यामुत्पलगन्धिन्यां कर्दमेनुपलालितं हित्वा तदीप्सितममम् अभ्यागण्डलयोषितां किञ्चिच्चकारवदनं पुत्रविश्लेषणाधुरा वनं प्रवर्जिते पथ्यौ अपत्यविरहातुरा ज्ञाततत्त्वाभि अभून्नष्टे वत्से गौरिव वत्सलां तमेव ध्यायति देवम् अपत्यं कपिलं हरिं बभूवाचिरतो वत्स निःस्पृहा तादृशे गृहे ध्यायति भगवद्रूपं यदाह ध्यानगोचरं सूतः प्रसन्नवदनं समस्तव्यस्तचिन्तया भक्तिप्रवाहयोगेन वैराग्येन बलीयसा युक्तानुष्ठानजाधेन ज्ञानेन ब्रह्महेतुना विशुद्धेन तदात्मानम् आत्मना विश्वतोमुखं स्वानुभूत्या तिरोभूत मायागुणविशेषणं ब्रह्मणि अवस्थितमतिः भगवति आत्मसंश्रये निवृत्तजीवापत्तित्वात् क्षीणक्लेशाप्तनिर्वृतिः नित्यारूढः समाधित्वात् परावृत्तगुणभ्रमा न सस्मार तथात्मानं स्वप्ने दृष्टमिवोत्थितः तद्देहः परदः पोषोऽपि आकृशश्चात्यसम्भवात् बभौ मलैरवच्छिन्नः सधूम इव पावकः स्वाङ्गं तपोयोगमयं मुक्तकेशं गदाम्बरं दैवगुप्तं न बुभुते वासुदेव प्रविष्टधीः। एवं सा कपिलोक्तेन मार्गेण अचिरदः परम् आत्मानं ब्रह्मनिर्वाणं भगवन्तम् अवापः तद्वीरासीत् पुण्यतमम्।
क्षेत्रं त्रैलोक्यविश्रुतं नाम्ना सिद्धपदं यत्र सा संसिद्धिमुपेयुषि तस्या तदत्योगविदुधम् आर्त्यं मर्त्यम् अभूत्सरेत् स्रोतसां प्रवरा सौम्य सिद्धिता सिद्धसेविता। कपिलोऽपि महायोगी भगवान् पितुराश्रमात् मातरं समनुज्ञाप्य प्रागुदीचिं दिशं ययौ सिद्धचारणगन्धर्वैः मुनिभिः च अप्सरोघनैः स्तूयमानः समुद्रेण तद्धार्हणनिकेतनः आस्ते योगं समास्थाय साङ्ख्याचार्यैः अभिष्टुतः त्रयाणामपि लोकानाम् उपशान्तैः समाहितः। एतन्निकथितं ताद यत्पृष्टोऽहं तवानघ कपिलस्य च संवादो देवहूत्याश्च पावनः। य इदमनुशृणोति योऽभिदत्ते कपिलमुनेर्मदमात्मयोगगुह्यं भगवति कृतधीः सुपर्णकेतौ उपलभते भगवत्पदारविन्दम्। इति श्रीमद्भागवते महापुराणे वैयासिक्याम् अष्टादशसहस्र्यां पारमहंस्यां संहितायां तृतीयस्कन्धे कापिलेयोपाख्याने त्रयस्त्रिंशोऽध्यायः इति तृतीयस्कन्धः समाप्तः। हरि ओं तत्सद्। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।